அதே மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறேன். நம்ம எழுமலை போலீஸ் ஸ்டேஷன் உசிலம்பட்டி தொகுதியில் இருக்குது. அதில் வந்து பக்கத்து தோட்டத்துக்காரன ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்க, எங்கள் அப்பனை கொண்டுட்டான்னு, எங்கள் அப்பனை கொண்டுட்டான்னு ஒரு கேஸ் கொடுக்குறான். கேஸ் கொடுக்குறான். அவன் உடனே முக்குளத்துறவை அந்த பையன் உடனே வழக்கு பதிவு செய்கிறான். உடனே வழக்கு பதிவு செய்கிறான். நான் போய் அந்த பையன் வந்து என்னிட்ட ரொம்ப எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைண்ணே, நான் எதுக்கு நான் அவனை கொலை பண்ணணும்? அவன் ஒரு தோட்டத்தில் வேலை, பக்கத்து தோட்டத்தில் வேலை பார்க்குறேன், நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நான் எஸ்பிகிட்ட போய் பார்த்து நான் சொல்கிறேன், நிச்சயமாக அந்த பையன் கொலைகாரன் கிடையாது, நீங்கள் நல்ல முறையில் விசாரிக்கணும், விசாரித்தா நீங்கள் கரெக்டான உண்மை தெரியும். எனக்கு வந்து அவன் குற்றவாளியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க, ஒன்றும் இல்லை. ஆனால் நியாயவாதியை குற்றவாளி இல்லாதவனை நீங்கள் சேர்த்தால் ஒரு கால் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் என்ன தெரியுமா, அப்போ டிஎஸ்பி முஸ்லிம்ல ராஜான்னு ஒருவர் போய் விசாரிக்கிறாரு. இது என்னண்டா, அவருடைய 2 ஒய்ஃப் அவருக்கு, அந்த இறந்தவருக்கு 2 மனைவி, ஒரு மனைவியுடைய பையனை அந்த அவன் பொண்டாட்டியும் போய் இவளை கொல்றான். அந்த எஸ்சி, அந்த அவன் அந்த பையனை எஸ்சி, அந்த பையனை எஸ்சி, அப்பாவை கொல்றான். அப்பாவை கொண்டு விட்டு கேஸை கொடுக்குறான் தேவர் மேலே. அவன் விசாரிச்சுட்டு அவன் முடிவெடுத்தான். அந்த ராஜான்னு ஒரு டிஎஸ்பி, எஸ்பி அதுக்கு உடந்தையாக இருந்தார். கரெக்டு, நீ சொல்கிறது கரெக்ட் தான், அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பையனை எஃப்ஐஆரில் போட்டவனை நீக்கிட்டு அந்த 2 பேரும் போட்ட பெருமையும் இந்த மண்ணில் தான் இருந்தது. நாங்கள் அன்னைக்கு தேனியில் நெல்லையில் ஒரு தலைவர் எல்லாம் போய் போலீஸ் கமிஷனரை பார்க்க போகிறோம். அந்த ஒரு ரவுடி, தாழ்த்தப்பட்டவரில் ஒரு ரவுடி, அவன் செத்து போகிறான், பாடியை வாங்க மாட்டேன்றாங்க. 3 நாளாக வாங்கலை, எங்களுக்கு வந்து 4 நாளாக தள்ளி தள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களை வந்து 2 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து நம்ம தலைவர்லாம் 2 மணிக்கு நாங்கள் இதுக்கு போயிட்டோம். எதுக்கு போயிட்டோம்? நெல்லைக்கு போயிட்டோம். இல்லை இன்னும் முடியாமல் இருக்குது, நீ கொஞ்சம் அவங்க தலைவரெல்லாம் ரூமில் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதே மாதிரி ரூமில் இருக்கோம். ரூமில் இருந்துக்கிட்டு இருக்கோம். திருப்பி 4 மணி ஆகுது, 5 மணி ஆகுது, 6 மணி ஆகுது. 6 மணிக்கு பாடியை கொடுத்துட்டாங்க. பாடியை கொடுத்த பின்னாடி அந்த பாடியை எடுத்து போகிறதுக்கு ஒரு அரசியல் தலைவருக்கு மேலே கூட்டம். ஒரு ரவுடி, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவன், பாடியை கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்னதெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம்னா அப்பயே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அந்த பாடியை கொண்டு போது 3 மணி நேரம் டவுனில் போகிறான். விசில் அடிக்க அடிக்க நொறுக்க 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறான் அந்த பாடியை கொண்டுக்கிட்டு. இந்த அநியாயத்தை போலீஸும் பார்த்துக்கிட்டே இருக்கு.